இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற காளிங்கராயன் நண்பர்கள் அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் தலைவர் எஸ் ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும், செயலாளர் என் பழனிசாமி அவர்களையும், துணைத் தலைவர் டி பாலசுப்ரமணியம் அவர்களையும், துணைச் செயலாளர் பி வேலுசாமி அவர்களையும், பொருளாளர் சி கோபால் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் செயற்குழு உறுப்பினர்கள் பிரஸ் பழனிசாமி மாமா அவர்களையும், சோலார் எஸ் செல்வன் மாமா அவர்களையும், டி திருநாவுக்கரசு அவர்களையும், டி டி பரிபூரணம் அவர்களையும், ஆர் ஏ வேலுசாமி அவர்களையும், ஆர் யுவராஜ் அவர்களையும், கொங்கு என் கோபிநாத் அவர்களையும், ஏ பழனிவேல் அவர்களையும், சி நல்லசிவம் எஸ்கேஎம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கொங்கு தீரன் சின்னமலை பேரவையினுடைய நிர்வாகிகள் தலைவர் எஸ் கார்த்திகேயன், செயலாளர் ஆர் குமரவேல், துணைத் தலைவர் டி மனோஜ், துணைச் செயலாளர் ஸ்ரீ ராம் பிரசாத் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் அறக்கட்டளை பெண்கள் மற்றும் குழந்தைகள் வழங்க இருக்கின்ற வள்ளிக்கும்மாட்டத்தில் கலந்து கொள்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து தன்னம்பிக்கை பதிவு உரையாற்ற இருக்கின்ற இளம் பேச்சாளர் கவிதா என்கிற கலைச்செல்வி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் கொங்கு பண்பாட்டு இசை நிகழ்ச்சி நடத்த இருக்கின்ற மாமா கி தமிழரசன் குழுவினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து சொந்தங்களையும் வருக வருக என மீண்டும் ஒருமுறை வரவேற்று இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.